Hello friends, welcome back Spain news channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக நியூஸை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அப்படி என்ன எச்சரிக்கையான முக்கியமான ஆன்மீக நியூஸ் அப்படின்னு பார்க்குறீங்களா? அதை வந்து இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன், தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய பத்தொம்போதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய பத்தாவது மாதமான தை மாதத்துடைய ஆறாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி திதியானது வருது. ஆக்சுவலி தை மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி திதியானது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு திதியாக சொல்லப்படுது. ஸோ நாளைய இந்த தை மாத தேய்பிறை சஷ்டி திதியோடைய சிறப்புகளையும் இந்த சிறப்பான நாட்களில் நாம் செய்ய வேண்டிய பரிகாரங்களையும் பார்க்க போகிறோம். மேலும் நாளை நாள் நீங்கள் சிறப்பான பலன்களை உங்கள் வாழ்க்கையில் பெற முருகனை இந்த முறையில் வழிபாடு வந்து செய்யணும். முருகனை எந்த முறையில் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருகனை நாளை நாள் வழிபாடு செய்யுங்க. அதே போல் நாளை ஒரு நாள் உணவு விஷயத்தில் ரொம்ப வந்து கட்டுப்பாடுகள் அவசியம். ஏன்னா நாளை நாள் தேய்பிறை சஷ்டியானது தை மாதத்தில் வந்திருக்கு, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கு. ஸோ நாளை நாள் உணவுகள் எது எடுத்துக்கணும் எது எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ எல்லா தாள்களையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு தேய்பிறை சஷ்டியுடைய சிறப்பு பலன்களை பெற முருகனை வழிபாடு செய்கிறது எப்படிங்கிற ஆன்மீகத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல அந்த ஆன்மீக விஷயங்களை தெரிஞ்சுக்குங்க. வாங்க இப்போ பார்க்கலாம். திருமணத்திற்கு வரன் தேடுறவங்களுக்கு, குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவங்களுக்கெல்லாம் நாளை நாள் ரொம்ப உகந்த நாள். ஏன்னா நாளை நாள் முருகனை வழிபாடு செய்தீங்கன்னா திருமண வரமும் உங்களுக்கு கிடைக்கும், குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதுதான் தை மாத தேய்பிறை சஷ்டியுடைய சிறப்பு பலன்களாக பெற முடியும் என்று சொல்லப்படுது. ஆக்சுவலி ஆறு விதமான சக்திகளை கொண்டவராக தோன்றியவர் தான் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபாடு செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் வாழ்வில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வல்வினைகள் நீங்கி நன்மைகள் ஏற்படும் என்பது நிச்சயமாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய உண்மை. அதே போல் முருகப்பெருமான் வழிபாட்டை தினமும் மேற்கொள்வது சிறந்ததா என்றாலும் மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி, கிருத்திகை போன்ற தினங்களில் வழிபாடு செய்வது இன்னும் சிறப்பான பலன்களை கொடுக்க செய்யும். அந்த வகையில் நாளைய ஞாயிற்றுக்கிழமை தை மாத தேய்பிறையில் வரக்கூடிய சஷ்டி தினம். இந்த சஷ்டி தினத்தன்று முருகப்பெருமானை எவ்வாறு விரதமிருந்து வழிபட்டால் மிக சிறப்பான பலன்களை பெறலாம் என்பதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தெளிவாக என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தை மாத தேய்பிறை சஷ்டி தினமான நாளை ஒரு நாள் மட்டும் அதிகாலையில் எழுந்து காலையிலே குளித்து முடித்திருங்க. அப்புறம் உங்கள் வீட்டு பூஜரையில் வள்ளி தேவானையோடு இருக்கக்கூடிய முருகன் படம் இருந்ததுன்னா அந்த படத்திற்கு வாசமிக்க மலர்களை சாத்துங்க. இல்லை வெறும் முருகன் படம் இருந்ததுனால முருகன் படத்துக்கு மலர்களை சாத்துங்க. அதுக்கப்புறம் தீபங்கள் ஏற்றுங்க. தீபங்கள் ஏற்றுனதுக்கு பின்னாடி கேசரி இல்லைனா ஏதேனும் இனிப்புகளை வந்து நெய்வேத்தியமாக செய்யுங்க. நெய்வேத்தியமாக செய்து அது முருகப்பெருமானுக்கு வந்து படைங்க. முருகப்பெருமானுக்கு படைத்து முருகப்பெருமானுடைய கந்தசஷ்டி கவசம், சண்முக கவசம் போன்ற மந்திர பாடல்களை துதித்து முருகப்பெருமானை தியானம் பண்ணுங்க. இல்லைனா ஒளிபரப்பு செய்து கேட்டு அவரை வழிபாடு செய்யுங்க. இந்த மாதிரி நாளை நாள் அவரை வணங்கணும். வாழ்வில் எல்லா வளங்களையும் பெற்று ஐஸ்வர்யம் பெருக செய்வதற்கான வழிகள் வந்து நாளை நாள் இந்த மாதிரி பண்ணால் கிடைக்கும் என்று சொல்லப்படுது. அதே போல் நாளை தினம் மூன்று வேளையும் உணவு எதுவும் உண்ணாமல் பால் பழங்கள் மட்டும் சாப்பிட்டு விரதம் அனுஷ்டிக்கிறது சிறப்பு. உண்ணாவிரதம் நாளை நாள் இருக்கிறத விட மௌன விரதம் நாளை நாள் சேர்த்து அனுஷ்டிப்பதால் பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். அதனால் காலையிலேருந்து மாலை வரைக்கும் அதிகம் பேசாமல் மௌனமாக விரதம் இருக்க முடிவு பண்ணுங்க. முடிவு பண்ணி நாளை நாள் மௌன விரதம் இருந்து முருகனுடைய ஆசீர்வாதத்தை பெறுங்க. மாலையில் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை வணங்குங்க. மேலும் அங்கு நவக்கிரக சன்னதி இருந்ததுன்னா அங்கு சுக்கிர பகவானுக்கு தீபம் ஒன்று ஏற்றி வணங்குங்க. பின்பு வீடு திரும்பியதும் பூஜைக்கு சென்று முருகப்பெருமானை வணங்கி உங்களுடைய விரதத்தை நாளை நாள் முடித்துக்குங்க. நெய்வேத்திய பிரசாதங்கள் சாப்பிட்டு விரதத்தை முடிச்சுக்குங்க. நாளை ஒரு நாள் இந்த தேய்பிறை சஷ்டி விரதம் இருந்தீங்கன்னா பலன்களாக உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதில் திருமணம் ஆகாமல் இருப்பவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். அப்புறம் ஈடுபடக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு அனைத்திலுமே சிறப்பான வெற்றிகள் உண்டாகும். அப்புறம் பொருளாதாரத்தில் இருந்து வந்த தேக்க நிலையெல்லாம் வந்து மாறும். அப்புறம் தொழில் வியாபாரங்களில் லாபம் உங்களுக்கு பெருகும். நேரடி மறைமுக எதிரிகள்லாம் வந்து உங்களுக்கு ஒழிவாங்க. உடல் மற்றும் மன ஆரோக்கியம் மேம்படும். ஸோ நாளை நாள் நான் சொன்ன முறையில் வழிபாடு செய்தால் இந்த மாதிரியான அற்புதமான பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் பெற முடியும். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வழிபாடு செய்யாமல் மட்டும் இருக்காதீங்க.
நாளை நாள் வழிபாடு செய்கிறது ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் உணவுகளில் வந்து சில விஷயங்கள் வந்து இருக்குது. நாளை நாள் உணவு எடுத்துக்கிறதுல சில கட்டுப்பாடுகள் இருக்குது. அந்த கட்டுப்பாடுகளுக்கேற்ப உணவுகள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த கட்டுப்பாடுகள் என்ன, அதற்கேற்ப எப்படி உணவுகள் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை. நம்ம வாழ்க்கையில் எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும் அவைகள் யாவும் நொடியில் நீங்கி பகைவர்கள் ஒளிந்து முன்னேற்றம் உண்டாக தன்னம்பிக்கை அதிகரிக்க சஷ்டி விரதம் நாளை நாள் முருகப்பெருமான வணங்கினாவே போதும், எல்லா அதிசயமே நடக்கும். உயிர் உணர்ச்சி வளர்க்கக்கூடிய விரதமாக நாளை நாள் வரக்கூடிய இந்த நாள் விரதத்தை சொல்லப்படுது. எனவே நாளை ஒரு நாள் இந்த முக்கியமான சஷ்டியில் இந்த பழங்களை மட்டும் நாளை நாள் சாப்பிடவே கூடாது. நாளை நாள் உப்பு நீர் அதிகமாக சாப்பிடக்கூடாது. எலுமிச்சம்பழச்சாறு சாப்பிடக்கூடாது. நார்த்தம்பழச்சாறு சாப்பிடக்கூடாது. இளநீர் நாளை நாள் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் வந்து நாளை சஷ்டி விரதம் இருந்தாலும் இல்லைனாலும் அருந்தக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த நாள் வந்து உயிர் உணர்ச்சி வளர்க்கக்கூடிய விரத நாளாக சொல்லப்படுது. எனவே நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உப்பு நீர், எலுமிச்சம்பழச்சாறு, நார்த்தம்பழச்சாறு, இளநீர் முதலியவற்றை நாளை நாள் தவிர்க்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதாவது அருந்தக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நாளை தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் மதியம் உச்சி வேளையில் என்ன சாப்பிட்ணுன்னா பச்சரிசி வந்து நாம் சாதம் மாதிரி ரெடி பண்ணலாம். இல்லை பச்சரிசி வந்து பொங்கி பொங்கல் மாதிரி ரெடி பண்ணலாம். அந்த பச்சரிசியில் ரெடி பண்ண அதில் உணவில் வந்து எடுத்துக்கிற மாதிரி மதியம் எடுத்துக்கணும். அதாவது மதிய உணவாக பச்சரிசி உணவை தயார் பண்ணி தயிர் சேர்த்து உண்ணணும். நாளை ஒரு நாள் மட்டும் நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதம் வடிப்பீங்கள வீட்டில், அந்த அரிசியை பயன்படுத்தாமல் பச்சரிசியை பயன்படுத்தி சாதம் மாதிரி வடிக்கலாம். இல்லை பச்சரிசி பண்ணி பொங்கி அதை பொங்கல் மாதிரி ரெடி பண்ணி அதை தயிர் ஊற்றி சாப்பிட்லாம். நாளை நாள் பச்சரிசி சாதமானது சாப்பிட்ணும். நாளை நாள் காலையில் இரவில் வந்து பால் பழங்கள் சாப்பிடுங்க. அதே போல் இப்போ நான் சொன்னதை வந்து வயதானவர்கள், நோயாளிகள் இவங்கெல்லாம் வந்து உங்களோட உடல்நிலைக்கு தக்கபடி நாளை நாள் உணவு எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுக்கெல்லாம் நாளை நாள் எந்த ஒரு விதிவிலக்கும் கிடையாது. உடம்பு நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு தான் நான் சொன்னதெல்லாம். நாளை நாள் பழச்சாறு நான் சொன்னது போல் எடுத்துக்காதீங்க. அதுக்கப்புறம் உணவு நாளை நாள் பச்சரிசி வந்து நாளை நாள் எடுத்துக்குங்க.
இது நாளை சஷ்டியில் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நாளை நாள் நீங்கள் சஷ்டி விரதம் இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் இந்த சில உணவு விஷயங்களை மட்டும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ஃபாலோ பண்ணி அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து நாளை நாள் இந்த சஷ்டியுடைய சிறப்பையும் சஷ்டியில் என்ன எடுத்துக்கணும் எடுத்துக்கக்கூடாது அப்படிங்கிற உணவு முறைகளை இந்த வீடியோவில் தெரிஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.